அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணல் நபியின் அழகிய நற்குணம் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு நற்குணங்களை உடையவர்களாக இருந்தார்கள். எனவேதான் காஃபிர்களும் அல் அமீன நீதியாளர், அஸ்ஸாதிக் நேர்மையானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு செல்லும் போது காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொலை செய்ய வேண்டும் என்று அவர்களின் வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள். வெட்ட வந்த காஃபிர்களுடைய சில பொருட்கள் நபியிடத்தில் அமானிடமாக இருந்தது. நம்ம வெட்ட வந்தவர்கள் தானே என்று விட்டு விடாமல், இந்த பொருட்கள் எல்லாம் அமானிட பொருட்கள், எனவே என்னை வெட்ட வந்தவர்களிடம் இந்த பொருட்களை ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறினார். இது போன்ற பலவிதமான நற்குணங்களை கொண்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். எனவேதான் இன்னமா புயிஸ்தும் லிலுதம்மிமா மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களை பரிபூரணமாக்குவதற்கு தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு பயான் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கடன் கொடுத்த ஒரு யூதர் தவணை முடிவதற்கு முன் நபியிடத்தில் கடனை திரும்ப கேட்க வந்தார். வந்தவர் நபியின் சட்டையை பிடித்து வாங்கிய கடன் கொடு என்று கேட்டார். இதை பார்த்த சஹாபாக்கள் கோபத்தில் கொதித்தார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று, யா அது அல்லா, அல்லாவின் எதிரியே, யாருடைய சட்டை பிடிக்கிறாய்? நபியே, சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அவருடைய தலையை சீவி விடுகிறேன் என்று கூறினார். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே, உமரே, உங்களிடத்திலிருந்து இதை நான் எதிர்பார்க்கவில்லை. அவர் கொடுத்த கடனை திரும்ப கேட்க வந்தார். அவரிடத்திலே நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறி அவர் கொடுத்த கடனை விட அவர் அதிகமாக பேரித்தம் பழத்தை கொடுங்கள் என்று சொன்னார்கள். இதை பார்த்த சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். அதற்கான காரணத்தை கேட்டபோது அவர் கொடுத்த கடனிற்கும் அவரிடத்தில் தகாத முறை நடந்து கொண்டதற்கும் சேர்த்து கொடுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்னார்கள்.
யமாமா நாட்டில் சுமாமா என்று ஒரு அரசர் போரில் பிணை கைதியாக பிடிக்கப்பட்டார். அவரை மதினாவுடைய தூணிலே கட்டி வைக்கப்பட்டார். அவரை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறி, எனக்கு கொடுக்கும் அதே உணவை அவருக்கு கொடுங்கள். தூங்கும் போதும் சாப்பிடும் போதும் அவருடைய கற்றை அவிழ்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழ வைக்க வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த அவர், முஹம்மதே, என்னை கொன்றுவிடு என்று கூறினார். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே தொழ வைக்க சென்றார்கள். இரண்டாவது நாளும் அதே போன்று சொன்னார்கள். மூன்றாவது நாளும் பார்த்து, முஹம்மதே, என்னை கொன்றுவிடு என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துவிட்டு அவரை அவிழ்த்து விடுங்கள் என்று கூறி தொழ வைக்க சென்று விட்டார்கள். அவர் நேரே உள்ள பக்கத்தில் இருந்த தோட்டத்திற்கு சென்று குளித்துவிட்டு நபியிடம் வந்து கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது போன்ற நற்குணங்களை உடையவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அது பல நபர்களுடைய ஹிதாயத்திற்கு காரணமாக இருந்தது. இது போன்ற நற்குணங்களை கொண்டவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.